Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஞானக்கூத்தன். சரிங்களா? இவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும். சரிங்களா? பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு, இறப்பு இரண்டாயிரத்தி பதினாறு. இவருடைய இயற்பெயர் ரங்கநாதன். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஞானக்கூத்தனுடைய இயற்பெயர் ரங்கநாதன். இவருடைய ஊர் பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்க திரு இந்தலூர். சரிங்களா? திரு இந்தலூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? அந்த ஊர் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இவர் வந்து ரங்கநாதன் அப்படின்ற தன்னோட பேரை வந்து ஞானக்கூத்தன் மாற்றினதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னா திருமந்திரம். சரிங்களா? அந்த திருமந்திரம் நூலை வந்து படித்ததுக்கப்புறமா தன்னுடைய ரங்கநாதன் அப்படின்ற பேரை வந்து ஞானக்கூத்தன் மாற்றிக்கிறவர். சரியா? அவர் அந்த பேர் மாற்றினதுக்கான காரணம் திருமந்திர நூல் தான். சரிங்களா? இது கொஸ்டின் அவரை கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இவருடைய மற்ற புனைப்பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இளைய கம்பன், இளங்குயில். சரிங்களா? இதெல்லாம் வந்து இவருடைய மற்ற புனைப்பெயர்கள், இளைய கம்பன், இளங்குயில். இவர் வந்து மொத்தம் இரண்டு இதழ்கள் வந்து இவர் நடத்தியிருக்காரு. சரிங்களா? இவர் வந்து பணியாற்றினது கிடையாது, இவரே சொந்தமாக நடத்தினது. என்னென்ன இதழ்கள்னு பார்த்துருவோம். முதல் இதழ் கசட தபர. சரிங்களா? கசட தபர என்ற இதழை நடத்தியவர் ஞானக்கூத்தன். அதுக்கப்புறம் இரண்டாவது கவனம் அப்படின்ற ஒரு சிற்றிதழை நடத்தியிருக்காரு. சரிங்களா? கவனம் கவனம் என்ற சிற்றிதழின் ஆசிரியர் ஞானக்கூத்தன். சரிங்களா? ரெண்டு இதழ்கள், கசட தபர, கவனம். இது போக மற்ற இதழ்கள்லையும் எழுதியிருப்பார். சரிங்களா? கணையாளி, கல்கி அந்த மாதிரி மற்ற இதழ்கள்லையும் இவரோட கவிதைகளை வந்து இவர் எழுதியிருப்பார். இவருடைய முதல் கவிதை பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை. சரிங்களா? பிரச்சனை அப்படின்றது தான் இவருடைய முதல் கவிதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்து இந்த கவிதை எழுதியிருக்காரு. நிறைய கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. முக்கியமானதை பார்த்துடலாம். சரிங்களா? அன்று வேறு கிழமை, சூரியனுக்கு பின்பக்கம், கடற்கரையில் சில மரங்கள், மீண்டும் அவர்கள், பிரச்சனை, கவிதைக்காக. இது எல்லாமே அவர் எழுதின நூல்களில் முக்கியமான நூல்கள். சரிங்களா? திரும்ப சொல்கிறேன். அன்று வேறு கிழமை, சூரியனுக்கு பின்பக்கம், கடற்கரையில் சில மரங்கள், மீண்டும் அவர்கள், பிரச்சனை. சரிங்களா? அந்த பிரச்சனைன்றது தான் முதல் கவிதை. அதுக்கப்புறமா கவிதைக்காக, இந்த கவிதைக்காக அப்படின்றது அவர் எழுதின திறனாய்வு நூல். சரிங்களா? கவிதைக்காக. இதுபோக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஞானக்கூத்தன் கவிதைகள் அப்படின்ற இவருடைய கவிதைகளை வந்து தொகுத்து ஞானக்கூத்தன் கவிதைகள் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். அதுபோக இவர் நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. அதில் முக்கியமான விருதுகளை பார்த்துருவோம். விளக்கு விருது. சரிங்களா? விளக்கு விருது ரெண்டாயிரத்தி நாலில் வாங்கியிருப்பார். அடுத்து சாரல் விருது, சாரல் விருது ரெண்டாயிரத்தி பத்தில். அடுத்து விஷ்ணுபுரம் விருது. சரிங்களா? விஷ்ணுபுரம் விருது ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருப்பார்.
ஸோ இவர் வாங்கிய விருதுகள் வந்து விளக்கு விருது, சாரல் விருது, விஷ்ணுபுரம் விருது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம், சரிங்களா? இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு டு ரெண்டாயிரத்தி பதினாறு. இவருடைய இயற்பெயர் ரங்கநாதன். இவர் பிறந்த ஊர் திரு இந்தலூர், சரிங்களா? இவருடைய புனைப்பெயர் ஞானக்கூத்தன். இவர் பேர் மாற்றினதுக்கான காரணம் அந்த திருமந்திரம் நூலை படித்ததுக்கப்புறமா பேரை மாற்றிருப்பார். அதுபோக இவர் நடத்திய இதழ்கள் கசட தபர கவனம், சரிங்களா? அடுத்து இவருடைய முதல் கவிதை நூல் பிரச்சனை, அது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் எழுதியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஞானக்கூத்தன் கவிதைகள் அப்படின்ற இவருடைய அந்த கவிதை தொகுப்பு வந்து வெளிவந்திருக்கும். இவர் பெற்ற விருதுகள் விளக்கு விருது, சாரல் விருது, விஷ்ணுபுரம் விருது. ஸோ thank you friends. இவரோட அந்த புது கவிஞர்கள் டாப்பிக்கில் எல்லா கவிஞர்களுமே முடிஞ்சு எல்லா கவிஞர்களும் நம்ம பார்த்துட்டோம். So thanks for your support. எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.